துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் dhanush அறிமுகமானப்போ எந்த அளவுக்கு dhanush இன் தோற்றம் மேலே விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டதோ அதே அளவுக்கு அனைவராலும் கவனிக்கப்பட்ட நடிகர் தான் dhanush இன் நண்பராக நடிச்சிருந்த abinay. அழகும் திறமையும் இருந்ததால abinay கதாநாயகனா ஒரு ரவுண்டு வருவார் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. இது கேட்டார் போல துள்ளுவதோ இளமை படத்தில் நடிச்சு முடிச்ச கையோடு abinay junction அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் ஹீரோவா மாறினாரு. இந்த படத்தின் தோல்வியால ஹீரோ ட்ராக்ல இருந்து நகர்ந்து குணச்சித்திர வேடங்களை தேர்வு செஞ்சு நடிக்க தொடங்கினாரு. அந்த வகையில் ஹீரோவின் நண்பர் மற்றும் அமெரிக்க மாப்பிள்ளை உள்ளிட்ட கெட்டப்புகளில் ஏராளமான படங்களை நடிச்சாரு. இது வரைக்கும் தமிழ்ல இருபதுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காரு. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சந்தானத்தோட நடிப்புல வெளியான வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் திரைப்படத்தில் ஒரு ரோல்ல நடிச்சிருப்பாரு. இதுக்கு பின்னாடி எந்த படத்திலையும் நடிக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. எப்படியும் அடிச்சு பிடிச்சி நிலையான நடிகர் அப்படின்ற இடத்தை abinay பிடிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவருடைய அம்மாவின் மறைவு abinayயை அதிகமான உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கு. அதற்கு பின்னாடி வாய்ப்புகளும் இல்லாம போனதுனால தன்னுடைய வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் வித்து தான் ஜீவனம் நடத்தியதாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு இன்டர்வியூல அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல இப்ப ரீசெண்டா அம்மா உணவகத்துல தான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கதா இவர் பேசினது அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்துச்சு. தொடர்ந்து வாய்ப்புக்காக போராடி வந்த இவருக்கு பிரபலங்கள் சிலர் கை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்போது வரைக்கும் இவருக்கு பெரிதா எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்காம போனது. இந்த நிலையில தற்போது கல்லீரல் பிரச்சனை, லிவர் சிராசிஸ் அப்படின்ற ஒரு நோய் காரணமாக மிகவும் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. வயிறு வீங்கி எலும்பும் தோலுமாக மாறியுள்ள abinayயின் தற்போதைய சில வீடியோக்கள் சோசியல் மீடியால இப்ப பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக போராடிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இவர் இதுவரைக்கும் தன்னுடைய மருத்துவ செலவுக்கு மட்டுமே பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்காராமா. இன்னும் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து லட்சம் தேவைப்படுவதாக சொல்லியிருக்காரு. திரையுலகை சேர்ந்தவர்கள் மற்றும் நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் இவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்க நிலையில abinayக்கு உதவ ரசிகர்கள் முன் வந்திருக்காங்க. இருந்தாலும் dhanush போன்ற பெரிய நடிகர்கள் இவரின் உயிரை காக்க முன் வருவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.